எழுதுற வகுப்பு இல்ல. இது கதைக்கிற வகுப்பு. ஆகவே நீங்க கதைச்சாதான் சிங்களம் கதைக்கலாம். மத்தபடி நீங்க படிச்சா படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சிங்களம் கதைக்க மாட்டீங்க. சரியா? எல்லா பாடசாலைகளாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு இன்ஸ்டிடியூட்டா இருக்கலாம். எல்லாத்துலயும் ஒரு தியரியை கொண்டு வந்து படிப்பிப்பாங்க. அந்த தியரியை படிச்சு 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 உங்களுக்கு ஏதோ விளங்குற மாதிரி இருக்கும். ஆனா உங்களுக்கு கதைக்க தெரியாது. என்ன காரணம்ண்டா, அதுக்குரிய காரணம் என்னன்னா, உண்மையிலே அதுக்குரிய காரணம் என்னன்னு சொன்னா, நீங்க கதைக்காம இருந்ததுதான். அதனால எல்லாரும் கதைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்தது கிளாஸ்ல எல்லாரும் முன்னுக்கு வர்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. வீடியோ ஆன் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏனெண்டா நீங்க ஒளிஞ்சிருக்கிறதால உங்களை நீங்களே ஏமாத்திக் கொள்றீங்க. அதனால நீங்க முன்னுக்கு வந்தீங்கன்னா கிளாஸ்ல நீங்க இருக்கீங்கன்ற உணர்வு உங்களுக்கு வரும். ரெண்டாவது, படிப்பிக்கும் போது மாணவர்கள் எனக்கு முன்னால இருக்கிறாங்கன்ற உணர்வு எனக்கு வரும். அப்ப எனக்கு உற்சாகம் வரும், உங்களுக்கு பாடம் வரும். அப்ப நீங்க ஒளிஞ்சு வராது. அதனால கட்டாயமா என்ன செஞ்சு கொள்ளுங்க, இந்த விஷயத்தை நினைவுல வைத்துக் கொள்ளுங்க. சரி, சிங்களம் தொடர்பா நான் சொல்றதுக்கு முன்னால எல்லாரும் வாங்க, ஆன் பண்ணிட்டு வாங்க பாப்போம். யார் யாரெல்லாம் இருக்கீங்கன்னு பாப்போம். ஓடி வாங்க பாப்போம். ஒரு ஆள் வந்திருக்கு. நான் கதைக்க சொல்லும்போது நீங்க மைக் ஆன் பண்ணலாம். மற்ற டைமுக்கு மைக் ஆஃப் பண்ணி வைக்கலாம். சரியா? நான் பேர் சொல்லும்போது நீங்க அவங்க பேர் சொல்றவங்க மட்டும் ஆன் பண்ணி கதைச்சிங்கண்டா லேசா இருக்கும். சரியா? சரி, நிரோஷா வந்திருக்காங்க. நிரோஷா கதைங்க பாப்போம். கதைங்க, மைக் ஆன் பண்ணுங்க, மைக் ஆன் பண்ணுங்க. சரி, நிரோஷா வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
சரி நிரோஷா சொல்லுங்க. சொல்லுங்க என்னன்னு சொன்னா, இப்ப ஏற்கனவே நீங்க சிங்களம் படிச்சிருக்கிறீங்களா?
ஓ, நான் அப்படின்னா சின்ன வயசுல படிச்சிருக்கேன்.
இல்லைங்க,
சின்ன வயசுல படிச்சிருக்கேன்.
சின்ன வயசுல படிச்சிருக்கிறீங்க அப்படியா?
ஆமா, அப்படின்னா வாசிக்க எழுத எல்லாமே தெரியும்.
வாசிக்க எழுத தெரியும்.
பேசுறது மட்டும் வாசிக்க தெரியும், எழுத தெரியும்.
எழுத தெரியுமா?
எழுதுவேன்.
எழுத தெரியும். கதைக்கிறது கஷ்டம்.
படிக்கிறது பேசுறது கொஞ்சம் விளங்கும், ஆனா அது ஆன்சர் பண்றது கொஞ்சம்
ஆன்சர் பண்றது கொஞ்சம் கஷ்டம். சரி சரி, அப்போ உங்களை பத்தி நீங்க கொஞ்சம் சொல்லுங்க பாப்போம். சாதாரணமா உண்மையோ பொய்யோ உங்களை பற்றி ஏதாவது ஒரு தகவல், ஒரு 2-3 வாக்கியம் சொல்லுங்க பாப்போம். சிங்களத்துல.
எப்படி சார் தமிழ்?
சிங்கள.
මගේ නම
ம்.
මගේ තාත්තාගේ නම අண்ணාමලයි.
ம்.
මම වැඩ කරන්නේ ඉන් සදිස්.
මට පැහැදිලි නෑ. මොකද්ද?
මම වැඩ
ம்.
මම වැඩ කරන්නේ ජුවලරි ෆීල්ඩ්.
லைன் கிளியர் இல்ல. ஏதோ ஒரு சவுண்ட் ஒன்று வருது. எங்க இருந்து வருது சவுண்ட்? ஏதோ சர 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 சரன்னு பெரிய சத்தம் ஒன்று கேக்குது. அங்க இருந்தா வருது?
இல்லையே சார்.
<coughs> நீங்க கடைசியா சொன்னது கேட்கல எனக்கு. මම වැඩ කරන්නේ என்னது?
සදිස් ජුවලරි ෆීල්ඩ්.
ம்ஹ்ம். இன்னும் கிளியர் இல்ல.
இல்லையா? Jewellery field.
இருங்க, இருங்க. இல்ல நிரோஷா, உங்களோடது அது தெளிவா கேட்க இல்ல. சரி, நான் உங்களோட கதைக்கிறேனா? இருங்க. சரி, அடுத்ததா வந்து மது. மது வணக்கம் மது. மைக் ஆன் பண்ணுங்க மது.
வணக்கம்.
வணக்கம் மது. எப்படி இருக்கிறீங்க?
நான் நல்ல சுகமா இருக்கிறேன்.
நல்ல சுகமா இருக்கிறேன். எங்க இருந்து கதைக்கிறீங்க?
இப்போ மலேசியாவிலிருந்து.
இல்ல, நீங்க சொந்த இடம் ஸ்ரீலங்காவுல எந்த இடம்?
ஸ்ரீலங்கா மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு. சரி, சிங்களம் தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்.
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்னா கதைக்கிறதுக்கு தெரியுமா?
ஆமா. கதைக்க தெரியாது.
கதைக்க தெரியாது. சரி, உங்கள பத்தி சிங்களத்துல தெரிஞ்ச மாதிரி சொல்லுங்க பாப்போம்.
ஆமா. அவ்வளவு பெருசா தெரியாது, கொஞ்சம் கொஞ்சோண்டு தெரியும்.
அதான் தெரிஞ்ச கொஞ்சத்த சொல்லுங்களேன்.
මම නම සිබි.
ஆ.
මම දැන් මලේසියාවේ ඉන්නවා.
ஆ.
මං දැන් වැඩ කරන්න මලේසියා.
වැඩ කරන්නේ මலேசியா. சரி, ஓகே, ரைட், thank you. அடுத்தது ஹரி. ஹரி பிரவீன். மைக் ஆன் பண்ணுங்க. ஹரி பிரவீன். சரி, கதைங்க பாப்போம். வணக்கம்.
பிரவீன் அம்மா தான் கதைக்கிறேன்.
ஓம். யார் படிக்கிறது? அம்மா படிக்கிறதா இல்ல பிள்ளை படிக்கிறதா?
මගේ නම සත්‍යනාථ.
யார் படிக்க போறீங்க?
අම්මා தான் படிக்கிறேன், அம்மா தான் படிக்கிறேன்.
சரி, அம்மா கதைங்க பாப்போம். உங்களோட பேர் என்ன? எங்க இருந்து கதைக்கிறீங்க?
මම සත්‍යනාഥන් රංජිනී තිරුකෝණමල සල්ලි.
ம்.
මට සිංහල පුරුදු ඉහන කෙනවා මට ඕන.
சரி. ஓகே. வேற ஒருத்தரும் கதைக்கிறதுக்கு ரெடியா இல்லையா? வரலையா ஒருத்தரும்?
அவ்வளவுதானா?
දුව ඉන්නවා.
ஆ சரி.
දුව.
ரைட் ரைட், நீங்க படிங்க. சரி.
දුව කතා.
சரியா? சரி, ஓகே. நாம படிப்போம். சரி, இப்ப மாணவர்கள் எல்லாரும் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இந்த இடத்துல நீங்க வித்தியாசமான வித்தியாசமான வயது உள்ளவங்க இருக்கிறீங்க இதுக்குள்ள. சரியா? சின்னாக்கள் இருக்கிறீங்க, பெரியாக்கள் இருக்கிறீங்க, பலவிதமான வயது பேதம், வயது வயது வித்தியாசமான வயது உள்ளவங்க இருக்கிறீங்க. சரிதானே? வித்தியாசமான இடங்கள்ல இருக்கிறவங்க இருக்கிறீங்க. நீங்க எல்லாரும் இந்த கிளாஸுக்குள்ள உங்களோட வயசை மறந்துருங்க. உங்களோட வயதை நீங்க மறந்துருங்க. நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அதையும் நீங்க மறந்துருங்க. கட்டாயமா 7 மண்டா நீங்க வீடியோ ஆன் பண்ணிட்டு வந்தீங்களா இருந்தா நமக்கு படிக்கிறது இலகுவாக இருக்கும். என்ன காரணம்டா, உங்களுக்கு முகம் காட்டுறதுக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னா நீங்க இந்த மாஸ்க் எல்லாம் போட்டுட்டு வரலாம். தெரியுமா? மாஸ்க் இருக்கு தானே, மாஸ்கை போட்டுட்டு வரலாம். சரியா? நீங்க முன்னுக்கு இருந்தா மட்டும் போதும். எனக்கு முன்னுக்கு இருந்தா தான் உங்களுக்கு படிக்கணும்ன்ற உணர்வு உங்களுக்குள்ள இருக்கும். அந்த உணர்வை கொண்டு வரதுக்காக தான் நான் சொல்றேனோ தவிர மற்றபடி யாரையும் முகத்தை பார்க்கணும்ன்ற ஆசை எனக்கு இல்லை. சரியா? ஆனா கட்டாயம் நீங்க எல்லாரும் இருக்கணும், முன்னால இருக்கணும். நீங்க ஒரு குருவுக்கு மரியாதை செய்யறதாக இருந்தா நிச்சயமா எல்லாரும் முன்னுக்கு வாங்க. இந்த மாஸ்கை போட்டுட்டு வாங்க. இந்த முஸ்லிமாக்கள் போடுற இந்த ஃபர்தாவை போட்டுட்டு வாங்க. எதையாவது இந்த கள்ளன் போடுற அந்த தொப்பியாவது போட்டுட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. ஆனா முன்னுக்கு வந்துருங்க. அவ்வளவுதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். சரி, நாம ஒரு மொழியை கற்றுக்கொள்றதுக்கு முன்னால நாம கதைக்கக்கூடிய மொழியை தெளிவா தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தா தான் மற்ற மொழி நமக்கு இலகுவாக விளங்கும். இல்லாட்டி நமக்கு அந்த மற்ற மொழி என்ன செய்யாது, விளங்கவே விளங்காது. என்ன காரணம்டா, இப்ப சாதாரணமா இப்ப நாங்க வந்து இப்படி வச்சுக்கொள்ளுங்களேன், நான் ஏதாவது ஒரு சொல் சொல்றேனா இருந்தா அந்த சொல் உங்களுக்கு தமிழ்ல நல்லா தெரிஞ்சிருந்தா தான் என்ன நடக்கும், உங்களுக்கு சிங்களத்திலையும் அது புரியும். அப்படித்தானே? ஆனா உங்களுக்கு அது தமிழ்லயே புரியலன்னு சொன்னா சிங்களத்துல புரியாது. ஆகவே நாங்க பேசுற மொழியை நன்றாக தெரிஞ்சு கொள்றதுக்கு நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரி, இப்ப மது கதைக்கும் போது மம என்னது மம கம மட்டக்களப்பு என்னமோ சொன்னார். சரிதானே? இப்ப இந்த இடத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. நாம எப்பவுமே உடைய என்ற ஒன்றை நாங்க பயன்படுத்துவோம் தமிழ்ல. தமிழ்ல என்னத்தை பயன்படுத்துவோம்? உடைய என்றதை பயன்படுத்துவோம். இக்குன்னு ஒன்றை பயன்படுத்துவோம். சரியா? இக்குன்னு ஒன்றை பயன்படுத்துவோம். ஐன்னு ஒன்றை பயன்படுத்துவோம். புரியல தானே? புரியல. சரி, இப்ப நான் உங்களுக்கு சாதாரண விளங்கப்படுத்துறேன். அம்மாவை, தம்பியை, அக்காவை, தங்கையை, சேரை, உங்களை வரச் சொன்னார், அம்மாவை பேசச் சொன்னாங்க, இவரை வர வேண்டாம் என்று சொன்னார். இவரை, அவரை, அவனை, இவனை, அக்காவை, தம்பியை, ஐ ஐன்னு கேக்குதா? கடைசியில கேக்குதா? தம்பியை வரச் சொன்னார், அப்பா தம்பியை வரச் சொன்னார். சார் மாணவனை அழைத்தார். அப்ப மாணவனை ஐன்னு வருதானே? மாணவன் சக ஐ மாணவனை தானே? உன் சகாய் உன்னை, என் சகாய் என்னை, அம்மா சகாய் அம்மாவை, அம்மாவை வரச் சொன்னார், உங்களை பார்க்கச் சொன்னார், அவரை பேசச் சொன்னார்.
விளங்கிட்டு தானே? அப்போ உங்களை, என்னை, அவரை, ஐ ஐ ஐ ஐ என்று தமிழ்ல கேட்குது. அப்படித்தானே? தமிழ்ல கேட்குது ஐ என்று. இதுக்கு நாங்க சிங்களத்துல பயன்படுத்துறது வ. எப்படி? வ. விளங்குதா? வ என்று பயன்படுத்தணும். இதை சிங்களத்துல நாங்க பயன்படுத்துறது வ. எப்படி? இப்ப அம்மாவுக்கு சிங்களத்துல அம்மா தான், தம்பிக்கு சிங்களத்துல மல்லி, தம்பிக்கு சிங்களத்துல மல்லி, அக்காவுக்கு சிங்களத்துல அக்கா. அப்ப அக்காவை என்று சொல்லும் போது அக்காவ, அம்மாவை என்று சொல்லும் போது அம்மாவ. அப்ப ஒயா என்று சொன்னா நீங்க, உங்களை என்று சொல்லும் போது ஒயாவ. நான் என்று சொல்றதுக்கு மம, மங், மா மூன்று பயன்படுத்தப்படுது. மம என்றாலும் நான் தான், மங் என்றாலும் நான் தான், மா என்றாலும் நான் தான். அப்ப மாவ என்னை, ஒயாவ ஒயா நீங்க, ஒயாவ உங்களை, ஏயா அவர், ஏயாவ அவரை. விளங்குதா? நாங்கள் அப்பி, நாங்களுக்கு சிங்களத்துல நாங்கள் எப்படி சொல்ற சிங்களத்துல அப்பி. அப்ப எங்களை என்று சொல்லும் போது அப்பிவ. சின்ன விஷயம். இந்த வ விளங்கிட்டான்னு சொல்லுங்க பாப்போம். வ விளங்கிட்டா, வ விளங்கிட்டு அப்படித்தானே? சரி, ஓகே, விளங்கிட்டது. சரி, அடுத்ததா இப்ப இக்கு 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 இக்குன்னு ஒன்று பயன்படுத்துவோம் தமிழ்ல. உங்களுக்கு, எனக்கு, அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, அக்காவுக்கு, அக்காவுக்கு தம்பி கடிதம் எழுதினான். மகனுக்கு அம்மா சோறு கொடுத்தாங்க, மகனுக்கு அம்மா சாப்பாடு கொடுத்தாங்க. மகனுக்கு, எனக்கு அவர் இதை தந்தார், அவருக்கு இதை கொடுக்க சொன்னார். அவருக்கு, இவருக்கு, சேருக்கு, மாணவனுக்கு, எனக்கு, உனக்கு, அவனுக்கு, இக்கு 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 இக்குன்னு கேக்குதா? இந்த இக்கு சிங்களத்துல ட. சிங்களத்துல எப்படி பயன்படுத்துறது? ட. ஒயாண்டா நீங்க, ஒயாட்ட உங்களுக்கு, மாண்டா நான், மட்ட எனக்கு, அம்மாண்டா அம்மாதான், அம்மாவுக்கு அம்மாட்ட. தம்பிக்கு சிங்களத்துல சொல்றது மல்லி, அப்ப தம்பிக்கு மல்லிட்ட. அண்ணனுக்கு சிங்களத்துல சொல்றது ஐயா, அண்ணனுக்கு ஐயாட்ட. விளங்கிட்டா? டே விளங்கிட்டான்னு சொல்லுங்க அப்ப. இப்ப நாங்க தமிழ்ல இக்கு
நாங்க தமிழ்ல.
தமிழ்ல இக்கு இக்குன்னு பயன்படுத்துற எல்லா சந்தர்ப்பத்திலையும் நாங்க டே டேன்னு சிங்களத்துல பயன்படுத்துவோம். ஐ ஐன்னு தமிழ்ல பயன்படுத்துற சந்தர்ப்பத்துல நான் சொன்னேன் தானே, அம்மாவை, உங்களை, என்னை, அவரை, இவரை அப்படின்னு பயன்படுத்தும் போது வ வ வ ஓயாவ மாவ ஏயாவ அப்படி வரும். அப்போ உங்களுக்கு, எனக்கு, அவருக்குன்னு சொல்லும்போது ஓயாட்ட ஏயாட்ட மாட்ட அப்படி வரும் இக்குன்னு பயன்படுத்தும் போது. அதே மாதிரி உடையன்னு பயன்படுத்துவோம் ஒரு இடத்துல. தெரியுமா உடைய என்னண்டு? உடையன்னு சொன்னா இதை நாங்க வட மாகாணத்துல இண்ட என்று பயன்படுத்தப்படும். சில இடங்கள்ல எப்படி கேட்கும் தெரியுமா? இது அம்மாண்ட புத்தகம், இது தம்பிண்ட செருப்பு, இண்ட இண்டன்னு கேட்கும். இப்ப இதே இடம் கிழக்கு மாகாணத்துல வந்தா ட டன்னு கேட்கும். உங்கட புத்தகம், எண்ட பொருள், அவருட அப்படின்னு கேட்கும். இதே மலையகத்துக்கு போனா உங்க வீட்டு புத்தகம், இவர் வீட்டு புத்தகம், அவருட்டு தானே அது, நீங்க தானே பாத்தீங்க, இவர் வீட்டு தான் இது, எனக்கு தெரியும் அப்படின்னு அந்த பக்கம் லாங்குவேஜ் மாறும். ரைட்டா? அதாவது மொழிகள் மாறுற விதம் என்னன்னு சொன்னா அந்தந்த ஊர்ல எதை பயன்படுத்துவாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். அதான் நான் சொன்னேன், நாம பேசுற மொழியில அதை புரிஞ்சுக்கணும். சரியா? அப்ப உங்கட, எண்ட, அவருடைய, அந்த உடைய உடையன்றத நாங்க என்ன சொல்றோம்? சில இடங்கள்ல உங்கட, உங்களுடையன்றத உங்கடன்னு சொல்றோம். அப்ப நாங்க வட மாகாணத்துல எப்படி கேட்கும்? உங்களிண்ட என்று கேட்போம். அப்படித்தானே? உங்கள்ட்ட பேர் என்ன அப்படின்னு உங்களிண்டன்னு அதிகமா அதிகமா அந்த மாதிரி பயன்படுத்துவாங்க. கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் அந்த பகுதியில் உங்களிண்டன்னு பயன்படுத்துவாங்க. அப்ப இதே நாங்க இந்த மலையக பக்கம் இருக்குதானே, ஹட்டன், மஸ்கெலியா, டிக்கோயா அந்த பக்கம் போனோம்னு சொன்னா உங்க வீட்டு பேர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. கொஞ்சம் இழுக்கும், கொஞ்சம் ஊட்டுன்னு கேட்கும். உங்கடன்னு சொல்றத உங்க ஊட்டுன்னு கேட்கும். ரைட் தானே? உங்க வீட்டு ஸ்கூலுக்கு தானே அவர் ஜனாதிபதி வந்தார் இன்னைக்கு, உங்க வீட்டு ஸ்கூலுக்கு உண்மைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப உங்க வீட்டுன்னு பயன்படுது. அந்த ஊட்டெல்லாம் என்ன தெரியுமா? உடையன்னு சொல்றதுதான் அது. உங்களுடைய பாடசாலைக்கு தானே ஜனாதிபதி வந்தார், உங்களுடைய புத்தகம், என்னுடைய, அவருடைய, இவருடைய, அந்த உடைய உடைய இருக்கு தானே. இதுக்கு நாங்க சிங்களத்துல கே கே கே. ஒயா நீங்க, உங்களுடைய, ஒயா கே. மா நான், மகே என்னுடைய. அம்மாண்டா அம்மா தான், அம்மா கே அம்மா உடைய. மல்லி தம்பி, மல்லிகே தம்பியுடைய. ஐயாண்டா அண்ணா தானே, அப்ப ஐயா கே அண்ணா உடைய. விளங்கிட்டா? இப்ப இந்த ட கே வேண்டு மூன்று விஷயம் இன்றைக்கு நான் சொல்லியிருந்தேன். இது இவ்வளவு விளங்கிட்டா? விளங்காதாக்கள் யாராவது இருந்தா மைக் ஆன் பண்ணி சொல்லுங்க, எனக்கு விளங்கல சொல்லுங்க. அப்போ யார் இருக்கிறீங்கன்னு நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க மாணவர்கள். நீங்க எல்லாரும் காசு கட்டி படிக்க வந்திருக்கிறீங்க. சும்மா படிக்கிறீங்களா, காசு கட்டி படிக்கிறீங்களா? காசு கட்டி படிக்கிறீங்க. அப்ப காசு கட்டி நீங்க என்னத்தை எடுத்திருக்கிறீங்க, என்னத்தை வாங்கியிருக்கிறீங்க? ஒரு சேவையை வாங்கியிருக்கிறீங்க. அப்ப அந்த சேவையில ஏதாவது குறைபாடு இருந்தா நீங்க என்ன செய்யணும்? கட்டாயம் சொல்லணும், கேட்கணும். அப்படி கேட்கலண்டா நீங்க உங்களுடைய குற்றம் தான். விளங்கிட்டா? ஒரு உடுப்பு வாங்கிட்டு வாரீங்க காசு கொடுத்து, வீட்டை வந்து பார்த்தா ஏதோ பொக்கெட்ல ஓட்டை இருக்குது, அல்லது எங்கேயோ ஒரு இடத்த ஓட்டை ஒன்று இருக்குது. இப்போ நீங்க இதை கடையில கொண்டே கொடுத்து என்ன செய்வீங்க? இதுல ஓட்டை இருக்குது, மாத்தி தாங்கன்னு கேட்பீங்களா இல்லையா? கேட்பீங்க. அப்ப நான் படிச்சு தரது விளங்கலண்டா நீங்க கேட்கணும், எனக்கு விளங்கல சொல்லித்தாங்கன்னு கேட்கணும்.
எல்லாரும் கதைக்க பயப்படுதுன்னா
அதான் பிரச்சனை.
அதான் கதைக்கு இல்லை ஒருத்தரும் எல்லாரும் உம்மண்டு இருக்குன்னா.
அதுதானே பாருங்க.
விளங்கிட்டு விளங்க இல்லைன்னு சொல்லணும். இப்ப நான் விளங்க இல்லைன்னு சொன்னா நீங்க நம்ப போறீங்களா? இல்ல, அதான் நான் சொல்லேன்.
<laughs> சரி சொல்லுங்க பாப்போம். யாருக்கும் விளங்கல. எல்லாருக்கும் விளங்கிட்டா கதைங்கள் வாயை திறந்து.
ஐயோ கடவுள்.
விளங்கிட்டு சார்.
ஓ சரி. இப்ப நான் ஒரு விஷயத்த உங்களுக்கு கேரண்ட் பண்ணுவேன். என்ன தெரியுமா? யாரு முன்னுக்கு வந்திருந்து படிக்கிறீங்களோ, நீங்க நான் சொல்றத
சார் எங்கட வீடியோ தெரியுதா உங்களுக்கு? எங்கட வீடியோ
இல்ல நீங்க வரல, நீங்க வரல. நீங்க வீடியோ ஆன் பண்ணல இன்னும்.
என்ன சார் எல்லாம் ஓபன் இருக்கு சார். என்ன சார் இதுக்குள்ள நீங்க ஓன் பண்றது கொண்டு இல்லையே, மூட்டு ஓனில இருக்குது. ஆடியோ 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 சார்.
இல்ல இல்ல ஆடியோ ஆன்ல இருக்குது. வீடியோ ஆஃப்ல இருக்குது.
ஓவர் காட்டுது, ஒரு கை காட்டுது.
வீடியோ ஆஃப்ல இருக்குது. ஆடியோ ஆன்ல தான் இருக்குது. வீடியோ ஆஃப்ல இருக்குது.
இல்ல இல்ல சார், இப்ப எனக்கு மூன்று பட்டன் தான் தெரியுது.
ஓ நீங்க வீடியோ
ஒன்று மூட், ஒன்று ரைஸ், ஒன்று ஆடியோ, மூன்று தான் இருக்கு எனக்கு.
இல்ல வீடியோ ஒன்று ஒன்று இருக்கும். ஒரு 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 இது ஒன்று இருக்கும்.
உங்களோட சிவத்த சேட்டு போட்ட ஒரு பச்சை குழைக்குள்ள படம் வருகுது.
சரி.
இது ஒரு வித்தியாசமா இருக்கு.
இப்ப சப்ஜெக்ட்டுக்குள்ள வருவோம். நீங்க
இப்ப நான் இதுல வீடியோ போடுறதுக்கு என்ன பட்டனே இல்லையே சார் இதுல.
சரி சரி. உங்களோட ஃபோன்ல இல்லாட்டி தேடி பாருங்க, இருக்கும். எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். இப்ப நீங்க நேரத்தோட வந்தீங்க, இப்பதான் ஆஃப் ஆயிருக்கு. சரி. சிவப்பு கலர் பெட்ல படுத்து கொண்டிருந்தீங்க.
என்னடா இது?
எனக்கு விளங்கிச்சு. திருப்பி இப்ப ஆஃப் ஆயிருக்கு. ம் சரி. அப்ப நல்லா
ஒன் பண்றதுக்கு இதுல காண இல்லையே. நான் இப்ப எழும்பி உட்கார்ந்துட்டேனே இப்ப.
சரி. அப்ப இல்லாட்டி பாருங்களேன். இல்லாட்டி விடுங்களேன் அத. சரி.
இப்ப எனக்கு மூன்று பட்டன் இருக்கு. ஒன்று மூட், ஒன்று ரைஸ் RAISC and audio AUDIO, மூன்று தான் இருக்கு.
ம். ம். சரி. மத்தத பாருங்க. அதுல இருக்கலாம், இருக்கணும். சரி.
உங்களோட இந்த லைவ்ல நீங்க கதைக்கிற படம் வேற இல்ல. நீங்கள் ஒரு சிவத்தை சேட்டு போட்ட படம் ஒன்று தான் வந்து கொண்டே இருக்குது.
ம். சரி பாப்போம் என்னண்டு.
இப்ப எனக்கு மற்ற பட்டன்கள்லாம் தேவையில்லாம அமர்த்தவும் பயமா கிடக்கு, நின்று போயிருமோன்னு பயமா கிடக்கு.
சரி, சரி. நாம வகுப்பு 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 பார்ப்போம். வகுப்பு பார்ப்போம். வகுப்பு பார்ப்போம். வகுப்பு பார்ப்போம். சரி. இப்ப நான் சொல்றது தானே. என்னண்டா பிள்ளைகள், நீங்க நான் சொல்றத 100க்கு 100% நான் சொல்ற விஷயத்த அப்படியே நீங்க பின்பற்றினீங்களாக இருந்தா, 2 மாசம் நம்ம கிளாஸ் நடத்த போறோம். 2 மாசம் கடைசியில நீங்க சிங்களம் கதைப்பீங்க. ஆனா, நீங்க அத ஃபாலோ பண்ணாம விட்டுட்டீங்கன்னு சொன்னா, உங்களுக்கு ஃபெயில் தான். சரியா? அதனால அத ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? சரி. இப்ப <clears throat> நான் சொல்ற ஒவ்வொரு ஒரு இன்றைக்கு நான் உங்களுக்கு 5 சொல் சொல்லி தருவேன். இந்த 5 சொல்லும் ஞாபகத்தில் இருக்கணும். உங்களுக்கு நான் இன்றைக்கு என்ன சொல்லி தந்தேன்? ட சொல்லி தந்தேன், கே சொல்லி தந்தேன், வ சொல்லி தந்தேன். டேண்டா என்ன? இக்கு. வேண்டா என்ன? ஐ. கேண்டா என்ன? உடைய என்று தான் நாங்க பயன்படுத்துறது. சரிதானே? அப்ப அதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கொள்ளுங்க. சரி. இப்ப கண் இருக்கு தானே, கண்ணுக்கு நாங்க சொல்றது எஹ. கண்ணுக்கு என்ன சொல்றது? எஹ. எஹ. எப்படி? எஹ. உச்சரிங்க. எஹ. எஹ. கண். அப்ப காதுக்கு நாங்க சொல்றது கண. காதுக்கு என்ன சொல்றது?
கண, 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 கண. உச்சரிங்க. நீங்க சொல்லுங்க. கண. காதுக்கு நாங்க சொல்றது கண, கண, கண.
කන කන.
எழுதக்கூடாது, எழுதக்கூடாது. எழுதுனா ஃபெயில். நம்மட ஸ்கூல்ல எல்லா ஆசிரியர்களும் சொல்ற என்ன தெரியுமா? எழுதுங்க, எழுதுங்க, எழுதலையா எழுதுங்க, எழுதுங்க. சரியா? நான் சொல்றது எழுதாதீங்க, எழுதாதீங்க, எழுதாதீங்க. விளங்குங்க, உச்சரிங்க, விளங்குங்க, உச்சரிங்க. இவ்வளவுதான் நான் சொல்லுவேன். சரியா? நீங்க எழுதுனா ஃபெயில், உச்சரிச்சு விளங்கினா பாஸ். அவ்வளவுதான். விளங்கினா தான் பாஸ். அப்படித்தானே? இப்ப நாம எல்லாரும் சொல்றதானே, என்னோட கிளாஸுக்கு வரவங்க இதுல 2-3 பேர் கேட்டிருந்தாங்க. என்னன்னு சொன்னா, எத்தனை மணித்தேலும் கிளாஸ் நடக்கும் கேட்டிருந்தாங்க. நான் டைம் சொல்லலை. 8 மணிலேருந்து தொடங்கும், 8 மணிலேருந்து கிளாஸ் ஆரம்பமாகும்னு சொல்லியிருந்தேன். எத்தனை மணிக்கு முடிப்பேன்னு நான் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னு சொன்னா, உங்களுக்கு புரியாத பாடத்தை எவ்வளவுதான் படிப்பிச்சாலும் அது பிரயோசனமே கிடையாது. அப்படித்தானே? எவ்வளவுதான் படிப்பிச்சாலும் பிரயோசனமே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போறீங்க, அங்கே வித்தியாச வித்தியாசமான சாப்பாடு இருக்கு. பிரியாணி இருக்குது, ரைஸ் இருக்குது, சும்மா நார்மல் ரைஸ் அண்ட் கறி இருக்குது, இடியப்பம் இருக்குது, இட்லி இருக்குது, புட்டு இருக்குது, தோசை இருக்குது, கடலை இருக்குது, மற்றது இன்னும் ஏதோ சாப்பாடு எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. சரி, இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? இன்றைக்கு உங்களுக்கு பிரியாணி சாப்பிட விருப்பம். அப்போ என்ன செய்யணும்? பிரியாணியை சாப்பிட்டா தான் அதில் டேஸ்ட்டை விளங்கலாம். அப்படித்தானே? இல்லை, ரைஸும் இருக்கு, பிரியாணியும் இருக்கு. ரைஸையும் எடுத்துட்டு வந்தாச்சு, பிரியாணியும் எடுத்துட்டு வந்தாச்சு. ரைஸ் அண்ட் கறியும் இருக்கு, அதையும் போடுவோம், போட்டாச்சு. நூடுல்ஸையும் போடுங்க, போட்டாச்சு. கடலையும் போடுங்க, போட்டாச்சு. கிடக்கிற கறியெல்லாம் மீன் கறியும் கொண்டு வந்து கொட்டியாச்சு, கோழியையும் கொண்டு வந்தாச்சு, முட்டையை கொட்டியாச்சு, மரக்கறி எல்லாம் கொட்டியாச்சு. அப்படியே ஃபுல்லாக ஒரு பிசைய ஒன்று பிசைஞ்சு அடிச்சு பாருங்க, எப்படி டேஸ்ட், என்ன டேஸ்ட் வரும்? நூடுல்ஸ்ல டேஸ்ட் வருமா? பிரியாணியில டேஸ்ட் வருமா? இல்லை ரைஸ் அண்ட் கறியில டேஸ்ட் வருமா? இல்லை புட்டுல டேஸ்ட் வருமா? இடியாப்பத்துல டேஸ்ட் வருமா? இட்லியில டேஸ்ட் வருமா? என்ன வரும்? ஒன்றும் வராது. ஏதோ ஒன்றை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். எந்த டேஸ்ட்டையும் நாங்கள் சரியா அனுபவிச்சிருக்க மாட்டோம். அப்படித்தானே? அதே மாதிரி தான் நம்ம படிக்கணும் படிக்கணும்னு எல்லாத்தையும் அள்ளி கொண்டு போட்டு படிச்சோம்டா நமக்கு ஒன்றும் விளங்காது. நம்ம பாடசாலையில படிச்சோம் தானே? நம்ம பாடசாலையில படிச்சோம் தானே? A apple, B ball, C cat, D dog. படிச்சோமா? படிச்சோம். நாலாம் ஆண்டு ஆகும்போது ட்ரீ மரம், சேர் கதிரை, டேபிள் மேசை. படிச்சோமா? படிச்சோம். ஆறாம் ஆண்டு ஆகும்போது there is a table, this is a chair. படிச்சோமா? படிச்சோம். ஒன்பதாம் ஆண்டு ஆகும்போது present tense, past tense, future tense, present continuous, past continuous. படிச்சோமா? படிச்சோம். 11ஆம் ஆண்டுல எழுதுனமா இங்கிலீஷ்? எழுதினோம். சாதாரணமா எஸ் எடுத்தோமா? எடுத்துட்டோம். யூனிவர்சிட்டிக்கு போயிட்டோமா? ஓ போயிட்டோம். Can you speak English? தமிழ்ல கதைக்கலாதா?
அப்ப 12 வருஷம் என்ன செஞ்ச ஸ்கூலுக்குள்ள? படிச்சதான், பாஸ் ஆயினதான், ஆனா பேச தெரியா. அப்ப என்ன பாடம் அப்ப படிச்சு நான் 12 வருஷம் என்ன படிச்ச? அவங்க வாசிக்க சொன்ன, பாடமாக்க சொன்ன, நீங்க வாசிச்சீங்க, பாடமாக்கினீங்க. பாடமாக்கினதுக்கு கேள்வி கேட்க படிச்சு அதுக்கு பதில் எழுதினீங்க. அது மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும், வேற எதுவும் தெரியாது. அப்படித்தானே? அதான் உண்மை. ஆனா இங்க எனக்கும் சொல்லேலும், இப்ப ஸ்கூலுக்கு வந்த ஒரு ஒரு சிங்கள கிளாஸுக்கு வந்தா என்ன தெரியும் படிப்பாங்க? மம மகே நம வினோதன், මගේ වයස 15යි, මගේ විනෝදාංශයේ බෝල ගහනවා, මගේ තාත්තාගේ නම, මගේ අම්මගේ නම, මගේ ඉස්කෝලේ, இதத்தான் படிப்பிப்பாங்க. அப்படியா இல்லையா? அதெல்லாம் நமக்கு தேவைக்கு இல்லாத விஷயம். விளங்கிச்சா? உங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் தெளிவா சொல்லுவேன். நீங்க சரியா புரிஞ்சு கொண்டீங்கடா சிங்களம் எப்படி உருவாகி இருக்குதுன்றதை நான் சொல்ல போறேன். அப்ப அதை பழகிட்டீங்கன்னா என்ன செய்யலாம்? உங்களுக்கு அதை எப்படி வேணாலும் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். சரியா? சரி, அப்ப கே ட வ இது மூன்றும் ஞாபகம் இருக்கணும். திருப்பி அதை நான் கேட்கக்கூடாது. சரிதானே? திருப்பி அதை நான் படிப்பிக்க தேவையில்லை. சரி, அடுத்தது எஹ என்று சொன்னா கண்ணு. எஹண்டா கண். கண என்று சொன்னா காது. கண என்றால் காது. சரியா? எஹண்டா கண், கண என்றால் காது. அப்ப காலுக்கு நாங்க என்ன சொல்ற? காலுக்கு நாங்க சொல்றது கக்குல. காதுக்கு என்ன சொல்றது? காலுக்கு என்ன சொல்றது? கக்குல. கக்குல என்று சொன்னால் கால். கக்குல கால். இப்ப கருப்பு இருக்குதானே, கருப்புக்கு சிங்களத்தில் சொல்றது கழு. கருப்புக்கு என்ன சொல்றது? கழு. கைக்கு என்ன சொல்றது? அத்த. கைக்கு என்ன சொல்றது? அத்த. அத்த கை அத்த. இப்ப கண்ணுக்கு என்ன சொல்றது? எஹ. எஹ என்ற சொல்ல எஸ்ன்னு சொன்னா கண்கள். எஹ கண், எஸ் கண்கள். எஹ கண், எஸ் கண்கள். விளங்கிட்டா? கண காது, கண காது, கண் காதுகள், கண் காதுகள். கண காது, கண் காதுகள். ககுல கால், ககுல கால். ககுலண்டா தமிழ்ல என்ன? கால். ககுல் என்று சொன்னா கால்கள். ககுல கால், ககுல் கால்கள். கருப்புக்கு நாங்க பன்மை சொல்ல தேவையில்லை. கருப்புண்டா அது கருப்பு தான். அதுக்கு கழுவுன்னே நாங்க நீங்க சொல்லுங்க. கைக்கு நாங்க சொல்றது அத்த. கைக்கு அத்த. கைகள் அத். கைகள் அத். விளங்கிட்டா? சரி, இப்ப நான் சொன்ன விஷயம் விளங்காதாக்கள் யாராவது இருக்கிறீங்களா? இருக்கிறீங்களா? இல்ல. சரி, இப்ப நீங்க என்ன செஞ்சு கொள்ளுங்க, நோட் பண்ணி கொள்ளுங்க. நான் சொன்னதெல்லாம் ஏதாவது மறந்து போயிருந்தா என்னிட்ட கேளுங்க, நான் சொல்லித்தரேன். சரியா?